கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். அந்த காட்டு புஷ்பத்தை பாருங்க என்னமா மலருது! அந்த ஆகாய பறவைய பாருங்க எப்படி பறக்குது! அந்த காட்டு புஷ்பத்தை பாருங்க என்னமா மலருது! அந்த ஆகாய பறவைய பாருங்க எப்படி பறக்குது! அதையெல்லாம் நினைச்சிடும் ஆண்டவரு உன்னை மறப்பாரோ? அதுக்கெல்லாம் உணவு கொடுத்து போட்டு உன்னை வெறுப்பாரோ? கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். சும்மா கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். மீனை கேட்கும் பிள்ளைக்கு பாம்பை கொடுப்பாயோ? அப்பம் கேட்கும் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாயோ? மீனை கேட்கும் பிள்ளைக்கு பாம்பை கொடுப்பாயோ? அப்பம் கேட்கும் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாயோ? பொல்லாத நீங்களே பிள்ளைகளுக்கு நல்ல ஈவு தரும்போது பரலோகில் இருக்கும் பரமபிதா தீமையா செய்வாரு? கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். அட கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். கவலைப்பட்டு உடல் வளர்வில் ஒரு முழம் கூட்டுவியோ? வெசனப்பட்டு தலைமுடியை வெண்மையாக்குவியோ? கவலைப்பட்டு உடல் வளர்வில் ஒரு முழம் கூட்டுவியோ? வெசனப்பட்டு தலைமுடியை வெண்மையாக்குவியோ? முதலாவது தேவராஜ்யமும் நீதியும் தேடுங்க, அப்போது இவையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுமுங்க. கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார். சும்மா கவலைப்படாதீங்க இயேசு இருக்கிறார். அட கண்ணீர் விடாதீங்க இயேசு இருக்கிறார்.